ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியுடைய குரூப் ஃபோர் தேர்வு நோக்கி நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வரலாறு பகுதியிலிருந்து டிஎன்பிஎஸ்சியில் முந்தைய ஆண்டுகளில் வந்த இருபத்தைந்து கேள்வியை பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த இருபத்தைந்து கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இடையிடையே நான் சில கேள்விகளை கேட்பேன். அந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கூட மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் தேவைப்படுது. ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோ பிடித்திருந்தால் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுடைய ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைய முதல் கேள்வியை பாருங்கள். சிந்துவெளி மக்களின் ஆயுதங்கள் ஆயுதங்கள் பெரிதும் எந்த உலோகத்தால் செய்யப்பட்டிருந்தன அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி. அதாவது சிந்துவெளி மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஆயுதங்களை எந்த உலோகத்தை வச்சு தயாரித்தாங்கன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை செம்பு மற்றும் வெண்கலம். இதுதான் சரி. ஏன்னா சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது செம்பு காலம். சிந்துவெளி மக்களுக்கு தெரியாத உலோகம் அப்படின்னா இரும்பு. இரும்பை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி ஒரு விலங்கை பற்றியும் சிந்துவெளி மக்களுக்கு தெரியாது. அது என்ன விலங்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது கேள்வி. என்ன கேள்வி? குப்தர்களின் மேலாதிக்கம் யாருடைய எதிர்பாராத படையெடுப்பால் சவால் செய்யப்பட்டது? அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, குப்தர்கள் பேர் அரசர்களாக இருந்தாங்க. அவங்கள் மேலே படையெடுத்து அவங்கள பலவீனப்படுத்துனது யாருன்னு கேட்குறாங்க. யார் கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை ஹானர்கள். புக்கில் வந்து ஹூனர்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை இங்கே உங்களுக்கு புரியல அப்படின்னா ஆங்கிலத்தில் இருக்கிறத பாருங்கள். இங்கே பாருங்கள், ஹூன்ஸ். ஸோ இதை வச்சும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். குப்தர்களை பற்றியும் நம்முடைய main channel Kumar T N P S C அந்த சேனலில் இப்போ தான் ரீசெண்டாக வீடியோ போட்டோம். ஆறாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு பழைய சமச்சீர் புத்தகம் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு பேக்கேஜாக கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்குது. மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களை எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? மூன்றாவது கேள்வி, எந்த இடத்தில் பெரிய பொது குளியல் குளம் அமைந்துள்ளது?
அதாவது சிந்துவெளி நாகரிகத்தில் பொது குளியல் குளம் அப்படிங்கிறது வரும். அது எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு கேட்குறாங்க. எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது கண்டுபிடிங்க. இதெல்லாமே முக்கியங்க, அடுத்த தேர்வில் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. அதாவது சிந்துவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல எந்த பொருள் கிடச்சிது அது முக்கியம். சரி, விடையை கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை மொகஞ்சதாரோவில் தான் பொது குளியல் குளம் இருக்கும். இதுக்கு நம்ம ஏதாவது ஷார்ட்கட் வச்சுக்கலாமா? என்ன ஷார்ட்கட் வச்சுக்கலாம்? பொது குளியல் குளம், மொகஞ்சதாரோ, முகம் முகம் குளியல் குளம், முகம். ஓ, தூக்கம் வந்தால் முகத்தை போய் குளியல் குளத்தில் கழுவிட்டு வா அப்படி வச்சுக்கலாமா? அதாவது முகத்தை போய் குளியல் குளத்தில் தான் கழுவணும், அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஷார்ட்கட்டாக இருக்குமோ? பார்ப்போம், மனசில் நின்னா போதும். சரிங்களா? சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? அடுத்து நான்காவது கேள்வி கூற்று காரணம் டைப்பில் கேட்டிருக்காங்க. கூற்று வ உ சி, அதாவது வ உ சிதம்பரனார் அவருக்கு தேச துரோக குற்றம் சுமத்தப்பட்டு நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. நாற்பது ஆண்டு அப்படின்னா இரட்டை ஆயுள் தண்டனைங்க. ஒரு இரட்டை ஆயுள் அப்படிங்கிறது இரண் இருபது ஆண்டுகள். ஸோ அவருக்கு இரண்டு இரட்டை ஆயுள் தண்டனை விதிச்சிருப்பாங்க, நாற்பது ஆண்டுகள் அவருக்கு விதித்தாங்க. சரி, காரணம் என்ன? சூரத் மாநாட்டில் கலந்து கொண்டு திலகரை பின்பற்றி அவருடைய தத்துவத்தை ஆதரித்தார். இதனால தான் அவரை சிறைக்கு அனுப்புனாங்கன்னு கொடுத்துருக்காங்க. சரி பாருங்க, கூற்று காரணம் ரெண்டுமே சரியா, ஏதாவது தப்பு இருக்கா கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் ஆன்சர். அதாவது கூற்று காரணம் ரெண்டும் சரிதான், ஆனால் சரியான விளக்கமெல்லாம் கிடையாது. ஏன் விளக்கம் இல்லைன்னா, இவர் சூரத் மாநாட்டத்தில் கலந்துக்கிட்டாரு, அதுக்காகலாம் ஆங்கில அரசு இவரை கைது பண்ணல. இவர் திருநெல்வேலி பகுதியில் அங்கிருந்த தொழிலாளர்களுக்கு உற்சாகம் கொடுத்தாரு. அவங்க வந்து கோரல் நூற்பாலை அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அதுக்காகவும் ப்ளஸ் ஆங்கில அரசை எதிர்த்ததற்காகவும் தான் இவரை சிறையில் அடைச்சிருப்பாங்க. ஸோ காரணம் சரியாக பொருந்தவில்லை. அடுத்து பாருங்க, ஐந்தாவது கேள்வி. என்ன கேள்வி? பெண்களுக்கான பள்ளியை ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் நிறுவிய இடம் எது? இவரை பற்றி பத்தாம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் இவர் பெண்களுக்கான பள்ளியை எங்கே உருவாக்கினாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் கிடையாது, இவர் எந்த ஏரியாவை சார்ந்தவர்னாவே அதை வச்சு நம்ம ஆன்சர் போட்டுடலாம். விடையை பார்க்கலாமா? ஆப்ஷனை பாருங்கள், பம்பாய், சூரத், லாகூர், கல்கத்தா. விடையை பார்க்கலாங்களா? விடை கல்கத்தா.
இந்த ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் இவருடைய முயற்சியால் விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். நீங்கள் படிச்சிருப்பீங்க. விதவை மறுமண சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அடுத்து பாருங்கள், ஆறாவது கேள்வி. என்ன கேள்வி? பின்வரும் காலங்களை முறைப்படி வரிசைப்படுத்துக. அதாவது காலத்தை வரிசைப்படுத்தணும். என்ன கொடுத்துருக்காங்க? வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், சோழர் காலம், சங்க காலம், பல்லவர் காலம். இதை வரிசைப்படுத்துங்க பார்க்கலாம். எது ஃபஸ்ட்டு வரும், எது செகண்டு, எது தேர்டு, எது ஃபோர்த்துன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை சி தான் சரி. அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் ஃபஸ்ட்டு வரும், இரண்டாவதாக வரக்கூடியது சங்க காலம், மூன்றாவதாக வரக்கூடியது பல்லவர் காலம், நான்காவதாக வரக்கூடியது சோழர் காலம். சார் இங்கே வந்து எனக்கு முரண்பாடு வருது சார். அதாவது சோழர் காலம் ஃபஸ்ட்டே வந்துருச்சு, பல்லவர்கள் பிறகுதானே வந்தாங்க அப்படின்னு கேட்டால் ஆமாம் உண்மைதான். அதாவது சோழர்கள் முற்காலத்தில் இருந்திருக்காங்க, பல்லவர்கள் பிறகுதான் உருவாகியிருக்காங்க. ஆனால் இங்கே ஆப்ஷனில் பார்க்கும்போது இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் வருது, அடுத்தது பல்லவர் காலம் வருது. ஸோ அப்போ இது தப்பு. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ஆப்ஷன் இதில் மட்டும்தான் வருது. ஸோ அப்போ இதுதான் ஆன்சர். சரிங்களா? ஸோ ஆப்ஷனை பார்த்தும் நீங்கள் சரியான ஆன்சரை போட்டுக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஏழாவது கேள்வி, சரியான விடையை பொருந்தச் செய்க. அதாவது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, நீதி கட்சி, திராவிடர் முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், சுயமரியாதை இயக்கம், இதெல்லாமே எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம், எது சரியாக வந்துள்ளது. பொறுத்துங்க. பொருத்திட்டிங்களா? இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷனை வச்சு நீங்கள் ஈஸியாக ஆன்சர் போட்டுடலாம். சரி, விடையை பார்க்கலாமா? விடை சி தான் சரி. இங்கே எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நீதி கட்சி தான் ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் நீதி கட்சி உருவாக்கியிருப்பாங்க. சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் உருவாக்கியிருப்பாங்க. அப்போ ஒன்றுக்கு மூணு, நாலுக்கு நாலு. அப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர். திமுக இது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் உருவாக்கப்பட்டிருக்கும். திராவிடர் கழகம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பேர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள் சேலத்தில் நடந்த மாநாட்டில் நீதி கட்சியுடைய பெயரை திராவிடர் கழகம் அப்படின்னு மாற்றிருப்பார். அப்போ விடை இதுதான். இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க, அடுத்த தேர்வுலையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், எட்டாவது கேள்வி, சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநில அளவிலான கூட்டம் எந்த இடத்தில் நடத்தப்பட்டது? சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் தந்தை பெரியார் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கும். இந்த இயக்கத்துடைய முதல் மாநில அளவிலான கூட்டம், அதாவது மாநாடு, எந்த இடத்தில் நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கே நடந்தது? செங்கல்பட்டா, மதுரையா, சென்னையா, கோவையா? கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை செங்கல்பட்டில் தான் நடந்திருக்கும். இதுதான் ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஒன்பதாவது கேள்வி. சென்னை மாகாணத்தின் ஆளுநர் எட்வர்டு கிளைவு குறித்த சொற்றொடர்களில் எது அல்லது எவை தவறானது? எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள், நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது தப்போ அதை கண்டுபிடிக்கணும். முதல் ஆப்ஷனை பாருங்கள், ஆற்காடு நவாப்புடைய அரசை பறித்து கொண்டார். இரண்டாவது ஆப்ஷன், பாளையக்கார ஆட்சி முறையை ஒழித்தார். மூன்றாவது ஆப்ஷன், சென்னையில் தலைமை நீதிமன்றம் இவருடைய ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டது. நான்காவது ஆப்ஷன், கலெக்டர் ஜாக்சன் தன்னை அவமானப்படுத்தி விட்டதாக வீரபாண்டிய கட்டபொம்மன் எழுதிய கடிதத்திற்கு எட்வர்டு கிளைவ் ஆர்வம் காட்டவில்லை. ஸோ எது தப்பு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது டென்த்து புத்தகத்தில் இருக்கிற ஒரு கண்டென்ட்டை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரி, விடையை பார்க்கலாமா? அதாவது டி தான் தவறு. ஏன்னா கலெக்டர் ஜாக்சன் என்னை அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் சென்னை கவுன்சிலுக்கு ஒரு லெட்டர் அனுப்புவார். அப்போ தான் எட்வர்டு கிளைவ் ஆளுநராக இருந்திருப்பார். அவர் என்ன பண்ணியிருப்பார், மூன்று பேர் கொண்ட ஒரு குழுவை அமைச்சிருப்பார். அந்த குழு முன்னாடி வீரபாண்டிய கட்டபொம்மனை ஆஜராக சொல்லுவார். கட்டபொம்மனும் போய் நடந்ததை சொல்லுவார். அதனால் ஜாக்சனை தூக்கிட்டு அந்த இடத்துல ஒரு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார். அந்த புதிய ஆளுநர் யார்? இதுதான் உங்களுக்கான கேள்வி. இதையும் கமெண்டில் போட்டு விடுங்கள். அடுத்து பாருங்கள், பத்தாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? சரியான பொருத்தத்தை கண்டுபிடி. அதாவது கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் ஏதோ இரண்டு மட்டும் சரியாக உள்ளது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். எந்த இரண்டு சரியாக உள்ளது கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை ஒன்று மற்றும் மூன்று தான் சரி. பக்கிம் சந்திர சட்டர்ஜி இவர் ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவலை எழுதியிருப்பார். சுதேசி இயக்கத்தில் தீவிரமாக ஈடுபட்டவர் பாபு சிதம்பரனார். இந்த இரண்டு ஆப்ஷன் தான் சரி. பதினொன்றாவது கேள்வி, கீழ்கண்ட தொடர்களில் உப்பு சத்தியாகிரகத்தை பற்றிய சரியானவற்றை தேர்வு செய்க. எது சரியானதோ அதை கண்டுபிடிக்கணும். மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முதல் ஆப்ஷன் பாருங்க, ராமேஸ்வரத்தில் உப்பு சத்தியாகிரகம் மேற்கொள்ள முயன்ற தொண்டர்கள் கைது செய்யப்பட்டனர். இரண்டாவது ஆப்ஷன் பாருங்க, உப்பு சட்டங்களை மீறியதற்காக சிறை சென்ற முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி ஆவார். மூன்றாவது கூற்று பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தி ஏழில் திருவல்லிக்கேணியில் பத்து பேர் காவல்துறையுடன் ஏற்பட்ட மோதலில் உயிரிழந்தனர். இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்களேன், ஏதோ ரெண்டை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ரெண்டு சரியாக இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை கூற்று ஒன்று இரண்டு மற்றும் சரி, மூன்று தவறு. மூன்றில் என்ன தவறு அப்படின்னா, சென்னையில் இருக்கிற திருவல்லிக்கேணி அங்கே வந்து பத்து பேர் இருந்திருக்க மாட்டாங்க, கம்மியான பேர் தான் இருந்திருப்பாங்க. எத்தனை பேர் அப்படிங்கிறது எனக்கு மறந்துருச்சு. உங்களுக்கு தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? பன்னெண்டாவது கேள்வி, சென்னை மகாஜன சபை எப்பொழுது தொடங்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க. சென்னை மகாஜன சபை எப்போது தொடங்கப்பட்டது, எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? மே பதினாறு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் தான் தொடங்கப்பட்டிருக்கும். மறந்துடாதீங்க, இதை வந்து கேட்க வாய்ப்பு இருக்கிறது. மனப்பாடமே பண்ணிடுங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறு. பதிமூன்றாவது கேள்வி, பின்வரும் சொற்றொடர்களில் எது அல்லது எவை சரியானவை? பாருங்கள், மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சரி, கூற்று ஒன்று பாருங்க. நீதி கட்சியின் கூட்டங்கள் ஆங்கிலத்தில் மட்டுமே நடைபெற்றன. கூற்று இரண்டு, இந்திய தேசிய காங்கிரசுடைய கூட்டங்கள் பொதுமக்களை கவருவதற்காக தமிழிலும் நடந்தன. கூற்று மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி சட்டமன்றத்தின் துணை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். எது சரின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை கூற்று மூன்றுமே சரிதான். நல்லா கவனிங்க, நீதி கட்சியுடைய கூட்டங்கள் ஆங்கிலத்தில் மட்டுமே நடைபெற்றிருக்கின்றன. இந்திய தேசிய காங்கிரஸ் தமிழிலும் கூட்டங்கள் நடத்தியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவங்க சட்டமன்றத்துடைய துணை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? பதினாலாவது கேள்வியை பாருங்கள். தனித்தமிழ் இயக்கத்தின் விளைவுகள். தனித்தமிழ் இயக்கம்னு ஒன்று உருவாச்சு இல்லைங்களா, அதனுடைய விளைவுகளை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. சமஸ்கிருதம் மற்றும் ஆங்கில மொழிகளின் உதவியின்றியே தமிழ் மொழி இயங்க வல்லதென நிறுவுதல். கூற்று இரண்டு, சங்கத்தமிழர் காத்து வளர்த்த தூய தமிழை கட்டி காத்தல். அடுத்து மூன்றாவது கூற்று பாருங்க, இந்தி மொழி ஆதிக்கத்தை மட்டும் எதிர்த்து செயல்படுதல். நான்காவது கூற்று, இந்தி மொழியை அகற்றி ஆங்கிலத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளுதல். இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். ஏதோ ரெண்டு சரியாட்டு இருக்குது, எது சரின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். தனித்தமிழ் இயக்கத்தின் விளைவுகள். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அதாவது சமஸ்கிருதம் மற்றும் ஆங்கில மொழியுடைய உதவி இல்லாமல் தமிழை இயங்க வைக்க வேண்டும், அது வந்து முதல் கூற்று சரி. இரண்டாவது கூற்று, சங்க தமிழர்கள் காத்து வளர்த்து வந்த தமிழ் மொழியை கட்டி காக்க வேண்டும், அதுக்காக தான் உருவாக்குனாங்க. அப்போ ரெண்டு கூற்றும் சரி. அடுத்து பாருங்க, பதினைந்தாவது கேள்வி.
பின்வரும் குப்தர் கால கல்வெட்டுகளை பொறுத்துக. அதாவது கல்வெட்டுகளையும் அதை வெட்டிய அரசர்களை பற்றியும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம், எது சரியாக பொருந்தி வந்துள்ளது? விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை பி தான் சரி. அலகாபாத் தூண் கல்வெட்டு வெட்டியவர் சமுத்திரகுப்தர். இது தெரிஞ்சுதான் கூட ஆன்சர் போட்டிருக்கலாம் பாருங்கள். அடுத்து இரும்புத்தூண். இரும்புத்தூணை உருவாக்கியவர் இரண்டாவது சந்திரகுப்தர், மெஹருலி இரும்புத்தூண். ஏரன் தூண் கல்வெட்டு, அதை வெட்டியவர் விக்ரமாதித்யர். பித்தாரி தூண் கல்வெட்டு, அதை வெட்டியவர் ஸ்கந்தகுப்தர். அடுத்து பதினாறாவது கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான கூற்று அல்லது கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். பாருங்க, நாலு கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, திட்டமிட்ட நகரம், தானிய கிடங்கு மற்றும் உரைக்கிணறுகள் அரிக்கமேட்டில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் இருக்குதுங்க. அடுத்து கூற்று ரெண்டு பாருங்க, சேரர்கள் காவிரி டெல்டா பகுதியை ஆட்சி செய்தனர். அவர்களின் தலைநகரம் உறையூர் ஆகும். கூற்று மூன்று, சோழர்களின் சின்னம் புலி ஆகும். அவர்கள் புலி உருவம் பொறித்த சதுர வடிவிலான செம்பு நாணயங்களை வெளியிட்டார்கள். கூற்று நான்கு, சங்க காலம் வெண்கல காலத்திலிருந்து வேறு ஊன்ற தொடங்கியது. இந்த நான்கில் எது சரி அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம், எது சரி? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை சி தான் ஆன்சர். அதாவது திட்டமிட்ட நகரம், தானிய கிடங்கு, உரைக்கிணறு எல்லாமே அரிக்கமேட்டில் கிடச்சிருக்கு. கரெக்டு தான். அடுத்து கூற்று மூன்று பாருங்க, சோழர்களின் சின்னம் புலி, அவர்கள் புலி உருவம் பொறித்த சதுர வடிவிலான செம்பு நாணயங்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த கூற்று கரெக்டு. சரி, மற்ற கூற்றுகள் என்ன தவறு அப்படின்னா இங்கே பாருங்களேன், சேரர்கள் காவிரி டெல்டா பகுதியை ஆட்சி செய்தார்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு, சேரர்கள்லாம் இல்லை, சோழர்கள் தான் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் செம்பு காலம் அப்படிங்கிறது கிடையாது, டைரெக்டாக இரும்பு காலம் தான். ஸோ அதனால் கூற்று பி மற்றும் டி தவறு. பதினேழாவது கேள்வி, பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பதாகும். அதாவது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா நான்கு கூற்று அடிப்படையில் கொடுத்துருக்காங்களா? ஓகே ஓகே அதாவது பாளையத்தை பற்றி பேசியிருக்காங்க. பத்தாம் வகுப்பில் ஃபஸ்ட்டு பாடமாக இருக்கும். சரி, கூற்று ஒன்று பாருங்கள். இந்த அமைப்பின் கீழ் தனிநபர் ஒருவர் ஆற்றிய சீரிய இராணுவ சேவைக்காக அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் பாளையம் கொடுக்கப்பட்டது. கூற்று இரண்டு, வாரங்களைச் சார்ந்த பிரதாபருத்திரனின் ஆட்சி காலத்தில் காகத்திய அரசில் இந்த பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. கூற்று மூன்று, மதுரை நாயக்கராக ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போதில் பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் அவர் தம் அமைச்சரான அரியநாதரின் உதவியோடு தமிழகத்தில் இம்முறையை அறிமுகப்படுத்தினார். பரம்பரை பரம்பரையாக தொண்ணூற்றி ரெண்டு பாளையக்காரர்கள் இருந்திருக்கக்கூடும். இந்த நான்கு கூற்றுகளில் எது எது சரி எது எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம், எது எது சரி எது எது தவறு.
விடையை பார்க்கலாங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை ஒன்று, இரண்டு, மூன்று, மூணுமே சரி. நான்கில் தவறு இருக்குது. நான்கில் என்ன தவறு அப்படின்னா, அதாவது தொண்ணூற்றி ரெண்டு பாளையங்கள் கிடையாது. தமிழ்நாட்டில் இருந்த மொத்த பாளையங்கள் எத்தனை? இது உங்களுக்கான கேள்வி. பாளையங்கள் எத்தனை இருந்தது? இதை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. பதினெட்டாவது கேள்வி, வடமேற்கு எல்லை மாகாணத்தில் குடை கிட் மக்கர் என்ற இயக்கத்தை நடத்தியவர் யார்? குடை கிட் மக்கர் இந்த இயக்கத்தை நடத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. இதை படிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை கான் அப்துல் கபார் கான் என்பது சரி. இவரை தான் எல்லை காந்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? பத்தொம்போதாவது கேள்வி, இந்தியாவில் உள்ள நில உடைமை முறைகளில் எது நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தியது? ஆங்கிலேயர் காலத்தில் மூன்று விதமான நில உரிமை முறை இருந்திருக்கும். அதில் எது நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தியதுன்னு கேட்குறாங்க. இனவாரி முறையா, சொந்த சாகுபடி முறையா, நிலச்சுவான்தார் முறையா, அல்லது இனவாரி முறை மற்றும் சொந்த சாகுபடி முறையா, எதுன்னு கேட்குறாங்க. விடையை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாமா? விடை நிலச்சுவான்தார் முறை. இந்த முறையால் தான் நிரந்தர சொத்துரிமை சட்டம் அறிமுகமாச்சு. அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? இருபதாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. இன்றைய வீடியோவில் இருபது கேள்வியை பார்த்துருக்கோம். இதோட போதும், வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ இந்த கேள்வி என்னென்னு பாருங்களேன். சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எது? சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய காங்கிரஸுடைய தலைவராக எந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாமா? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இருபது கேள்வியை நம்ம பார்த்துட்டோம். இந்த இருபது கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.